ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற பொதுவான ராசி பலன்கள் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போது சூப்பராக இருக்கிறது. எனவே உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனா புதுசா எதுவுமே வந்து உங்க காதல் வாழ்க்கையில நீங்க வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டிவான சக்தி இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு நம்பிக்கை கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. உங்க வார்த்தைகள் வந்து உங்க காதலர்கிட்ட மட்டும் இல்ல, நீங்க யாரு கூட பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப நிதானித்து கவனமாக தேர்ந்தெடுத்து வார்த்தைகளை பேசுவது ரொம்ப அவசியம். கனிவா அன்பா எல்லாத்துக்கூடயும் பேசுங்க, பழகுங்க. அதன் மூலமா உங்களுக்கு நன்மைகளை வந்து சேருங்க. நீங்க தகாத வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்திடக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்து அதை தவிர்த்து விடுங்கள். எந்தெந்த வார்த்தைகளை பேசணுங்கிறத நீங்க செலக்டிவா பேசுறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். யாரு கூடய வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்றீங்க அப்படின்னா இன்னைக்கு அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் என்னதான் உங்களுடைய கருத்துக்களை வந்து சிறப்பாக வெளியிட முயற்சிகளை மேற்கொண்டாலும் மற்றவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ எப்போ பேசணுங்கிறது டைமிங் வந்து கண்டிப்பாக நீங்க மேனேஜ் பண்ணிக்கணும். அது இப்போ பேசுறதுக்கு தகுந்த தருணம் அல்ல. அதனால உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருக்கலாம். இன்றைய தினம் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்க குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் என சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் இன்னைக்கு நீங்க வாக்குவாதங்கள் இல்லாம இன்றைய தினத்தை வந்து அமைதியாக நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக நீங்கள் வாழ்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பான ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. சில பண உதவிகள் கூட உங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் சகோதரர்கள் மூலமாக சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க.
எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரித்தாலும் இன்றைய தினம் வந்து நீங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணுங்க. நீங்க பணத்தை கடன் வாங்கி வேற எதுலையும் இன்வெஸ்ட் பண்றது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடாதுங்க. ஒரு ரூபா உங்க பணம் உங்க கையில இருந்தாலும் அதை எண்ணி எண்ணி தான் செலவு பண்ணணும். இன்னைக்கு செலவுகளை தவிர்க்கிறது ரொம்ப பெட்டரான ஆப்ஷன். முடிந்த அளவுக்கு ரொம்ப அத்தியாவசியமான செலவுகள் மட்டும் பண்ணுங்க. மற்ற செலவுகளை முடிந்த அளவுக்கு நீங்க ரெண்டு நாட்கள் தள்ளி போட்டு பண்ண முடிஞ்சதுன்னா நீங்க தாராளமா அதற்கு குறித்த விஷயங்களை நீங்க கன்சிடர் பண்ணி ரெண்டு நாட்களுக்கு செலவுகளை தள்ளி போடுங்க. எந்த விதமான ஆசையை காட்டக்கூடிய விஷயங்களையும் நீங்க இன்னைக்கு ஆர்வத்தை வந்து தூண்டக்கூடிய விஷயங்களையும் நீங்க வந்து கவனம் செலுத்தக்கூடாதுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுக்கிற மாதிரி உங்ககிட்ட இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோடி ரூபாய் தராங்க, அவன் பாரு வாங்கிட்டு இருக்கான், அவன்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டான், நீயும் பண்ணிட்டீங்கன்னா உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உங்க மைண்டை வாஷ் பண்ணி உங்க இருக்கிற பணத்தை வந்து சில தவறான முதலீடுகளை செலுத்துவதற்கான ஆசையை சில பேர் தூண்டி விடுவாங்க. அதெல்லாம் செய்யாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். பேராசைப்படக்கூடாதுங்க. பேராசைனால உங்க பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. ஸோ பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிச்சுக்கோங்க. யார்கிட்டயும் பணம் கடனாக வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. மேலும் ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. மிக முக்கியமாக உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு ஒத்துக்காத உணவுகளை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மேலும் முடிந்த அளவுக்கு நீங்க வெளியில சாப்பிடாதீங்க. எப்படி நீங்க சாப்பிடலாம்னா நல்ல ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் செலக்டிவா நீங்க சாப்பிட்றது நல்லது. சில உணவுகள் வந்து உங்களுக்கு அலர்ஜின்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி உணவுகள்லாம் மறந்து கூட இன்னைக்கு நீங்க எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். மேலும் வெயிட் தூக்குறதெல்லாம் ஒரு அளவா வச்சுக்கோங்க. ரொம்ப ஓவரா ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் நீங்க வேலை பார்க்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு உங்க வேலைகளை வந்து சுலபமாக மாற்றிக்கொண்டு உங்க வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு நீங்கள் நிம்மதியாக இருக்க முயற்சியை மேற்கொள்ளுங்கள். புதுசா எந்த வேலையும் இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டாங்க. இந்த தினம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. ஓவர் வெயிட்ல இன்னைக்கு தூக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. மிக முக்கியமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கோபம் அப்படின்றது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோபத்தை நீங்க ஆரம்ப நிலையிலே கட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். முன் கோபம்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டாம். அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. கோபம் காரணமாக உங்களுடைய மனநிலையை வந்து நீங்க வந்து மிக சிறப்பாக வந்து பராமரிக்க முடியாதுங்க. அதனால சில தவறான விஷயங்கள், பேச்சுகள் அல்லது சில செயல்பாடுகளை நீங்க செய்திருவீங்க. கோபமாக சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களையும் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்யறதுக்கு இன்னைக்கு தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு உங்க வழக்கமான காரியங்களை வந்து நீங்க இழுபறியாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா உங்க காரியங்களில் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாம உங்க எக்ஸ்பீரியன்ஸான வேலையெல்லாம் நீங்க பெண்டிங் ஆகாம இன்னைக்கு முடிச்சிருது உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும், சந்தோஷத்தை உருவாக்கி தரும். அதனால அது குறித்த முயற்சிகளை நீங்க இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் மனசுல பயத்தை எல்லாம் விட்டொழித்து விட்டு இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. எந்த விதமான ஒரு புதிய யோசனைகளையும் நீங்க ட்ரை பண்ணாம தேவையில்லாத குழப்பமான சிந்தனைகளை வைத்துக் கொள்ளாம இன்றைய தினம் நீங்கள் உங்க வழக்கமான வேலைகளை நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று கவனமாக முடிக்க முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் நேரத்தை இது அதிகமாக செலவிட முடியுங்க. அதுக்கான நேரம் கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணை அவரால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருவாருங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சங்கடம் இல்லாமல் இணக்கமாக நல்ல சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக மாறுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைதுங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்க மேல சின்ன சின்ன விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லைங்க. நீங்கள் வந்து அந்த பழிபாவங்கள் உங்கள் மீது விழுந்தாலும் அதெல்லாம் நீங்கள் வந்து தானாக மாறிவிடக்கூடிய சூழலில் அமைப்பெறுவீங்க. எனவே நீங்கள் தயக்கம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் தலையிடாம உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களை வந்து நீங்கள் சிறப்பாக எதிர்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்கள் தன்னம்பிக்கையை வந்து இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கை குறைவு ஏற்படாத வண்ணம் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக மாறுங்க. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உடம்புல ஒரு விதமான சோர்வுகள் இன்னைக்கு ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இனம் புரியாத சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படுங்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம உங்க வழக்கமான வேலைகளை முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிய நபர்கள்ட்ட பழக்கும் போது கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும். உங்க ரகசியங்களை யார்ட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க கூடாது. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்துல புதிய புதிய முதலீடுகளை நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உத்தியோகத்தர்களுடைய நண்பர்களுக்கு எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. சின்ன சின்ன சஞ்சலமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டாலும் நீங்கள் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.